வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த சீன உளவு கப்பல் அப்படின்ற டாபிக் தான் இப்போ ரொம்ப ஹெவியாக அங்கங்கே வளம் வந்துகிட்டு இருக்கு. இதனால இந்தியாவோட பாதுகாப்புக்கு எந்த அளவு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்குன்னு ஒவ்வொரு இந்தியனுக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கு. இந்த நேரத்தில் தென்னிந்திய வாசிகள், குறிப்பாக தமிழர்கள், இந்த உளவு கப்பல் சார்ந்து தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. எதுக்காகப்பான்னு கேட்குறீங்களா? கண்டென்ட்ல முழுமையாக டிராவல் பண்ணுங்க, உங்களுக்கே புரியும். நிகழ்ச்சியில போகலாம். இலங்கை இதை ராவண தேசம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்த காலம் போயிட்டு குட்டி டிராகன் அப்படின்னு அழைக்கிற காலம் தான் நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த சீனர்கள் அப்படின்றவங்க இந்த ஒரு குறிப்பிட்ட நாட்டுக்குள்ள, இலங்கைக்குள்ள வந்து முடிஞ்ச அளவுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸை முன்னெடுத்துட்டு போய்கிட்டே இருக்காங்க. இது ஆக்சுவலாக ஒரு செக்கு, இலங்கை அரசுக்கே தெரியும் இது ஒரு செக்கு தான் சொல்லிட்டு. ஆனால் அந்த கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும், இலங்கை கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வேலை நடந்தால் போதும், பக்கத்து நாடுகளுக்கு என்ன அச்சுறுத்தல் சைனாவால் நேர்ந்தா நமக்கு என்ன அப்படின்ற மனப்போக்கில் இப்போ வரைக்கும் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த மனப்போக்கில் அவங்க செயல்படாமல் இருந்திருந்தாங்கன்னா இந்த சீன கப்பல் இருக்கு பாருங்க, இது இலங்கைக்குள்ள நுழையறதுக்கு அவங்க அனுமதி மறுத்திருக்கணும். ஆனால் அனுமதி கொடுத்துருக்காங்களே. ஓகே, ஒன்று ஒன்றா இப்போ முழுசாக பார்க்கலாமா? ஹம்பன்டோட்டா இந்த துறைமுகம் இலங்கையோட முக்கியமான துறைமுகம். ஆக்சுவலாக இந்த துறைமுகம் இந்த அளவுக்கு கட்டி எழுப்பப்பட்டிருக்கிறதுக்கு பிரதான காரணமே இலங்கை அரசு கிடையாது, சைனா தான். சைனா கிட்ட இருந்து பெருமளவு பணத்தை கடனாக பெற்றிருக்கு இலங்கை அரசு இந்த ஒரு போர்ட்டை எழுப்புறதுக்காக. வாங்கின பணத்தை எல்லாத்தையும் அப்படியே செலவு பண்ணி போர்ட்டும் எழுப்பப்படுதுங்க. இதில் இந்த ஸ்ரீலங்காவோட லோக்கல் பீப்புள் இருக்காங்களே, இவங்களை காட்டிலும் சீனர்கள் தான் அதிகப்படியாக ஒர்க் பண்ணி இருந்திருக்காங்க. சொந்த நாட்டுக்குள்ள ஒரு ப்ராஜெக்ட் முன்னெடுக்கப்பட்டும் அதில் உள்ளூர் ஆட்களை விட அதிகமாக சீனர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. இந்த கடன் தொகை இருக்குல்லங்க, இதை இலங்கை அரசால திருப்பி கொடுக்க முடியல. உடனே என்ன பண்ணிட்டாங்க, சார் ரைட்டுங்க, எங்களால் கொடுக்க முடியல, நீங்கள் வேணா லீஸுக்கு எடுத்துக்கோங்க இந்த போர்ட்டை அப்படின்னு இலங்கை அரசு சீன அரசுக்கு ஒரு ஆஃபரை முன் வைக்கிறாங்க. வாயை தேடி சர்க்கரை விழுது அப்படின்னா சைனா வேண்டாம் சொல்லும், உடனே ஒத்துக்கிட்டாங்க. இது ஏதோ பத்து வருஷம் இருபது வருஷத்துக்கான லீஸ் கிடையாதுங்க, தொண்ணூற்று ஒன்பது வருஷங்கள். அது வரைக்கும் சைனா நினைக்கிறத இந்த போர்ட்டு சார்ந்து எல்லாத்தையுமே பண்ண முடியும். இலங்கை அரசே நினைச்சாலும் ஒரு சில சீனாவோட நடவடிக்கைகளை இந்த போர்ட்டு சார்ந்து அவங்களால தடுக்க முடியாது. அதைத்தான் நாம இப்போ வரைக்கும் இந்த chinese spy ship இருக்கு பார்த்தீங்களா, இது வரைக்குமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆகஸ்ட் பதினாறாம் தேதி இந்த எரிபொருள் நிரப்புறதுக்காக சீனாவோட மிகப்பெரிய உளவு கப்பலான yuan wang 5 அப்படின்ற கப்பல் இந்த ஹம்பன்டோட்டா போர்ட் இருக்குல்ல அங்க வருது. இந்த கப்பல் எரிபொருள் தான் நிரப்ப வருதா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியை நம்ம இந்திய அரசு முன் வச்சிருந்துச்சு. இதுக்கு இலங்கையும் பார்த்தீங்கன்னா ஆமாங்க அதுக்கு தாங்க வராங்க, வேற எதுவும் பெருசா இல்லைங்க அப்படின்னு சொல்லி மழுப்புனாங்க. ஆனால் இந்த இந்திய இராணுவத்துக்கும் கடற்படை நிலையங்களுக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டுன்ற விஷயம் அதுக்கப்புறம் தான் இந்தியர்கள் எல்லாருக்குமே புரிய வந்துச்சு. கூடங்குளம், கல்பாக்கம் எங்கேயோ பற்றி நான் பேசிக்கிட்டு இல்லை, நம்ம தமிழகத்தில் இருக்கே கூடங்குளம் பிளான்ட்டும் கல்பாக்கம் அணுமின் நிலையமும் இதோட பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுற ஒரு விஷயம் இந்த ஒரு குறிப்பிட்ட கப்பலோட உள் நுழைவு இருக்குல்ல, இதை சார்ந்து நம்மளால தெளிவாக புரிஞ்சிக்க முடிஞ்சது. இதை தொடர்ந்து இந்திய அரசு என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கப்பல் சேகரிக்கிற தகவல்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இன்றியமையாதது அப்படின்னு சொல்றாங்க. வேற எந்த கப்பலோ இல்லை, அந்த ஸ்பை ஷிப் சொன்ன மத்தியில சைனா, அது அந்த கப்பல் ஹம்பன்டோட்டைக்கு வந்துருச்சுன்னா அங்கிருந்து இந்தியாவில் இருக்க முக்கியமான பகுதிகள், அதுவும் ஸ்பெசிஃபிக்காக தமிழகத்தை தளமாக கொண்டிருக்க பகுதிகள் சார்ந்த நிறைய தகவல்களை சேகரிக்க முடியும். அந்த தகவல்கள் ஒன்று ஒன்றுமே ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. சீனாவோட இராணுவ புலனாய்வு அமைப்புக்கு அடுத்த நிமிஷமே சேகரிக்கப்படுற தகவல்கள் எல்லாமே இந்த கப்பலில் இருக்கிற தொலைத்தொடர்பு சாதனங்கள் மூலமாக போய் சேர்ந்துடும். இதுதான் எங்களோட நாட்டுக்கு ஏற்பட போற மிகப்பெரிய அச்சுறுத்தல் அப்படின்னும் கப்பலை இந்த ஹம்பன்டோட்டா போர்ட்டு பக்கம் நிற்க வைக்க கூடாதுன்னு இந்திய அரசு பகிரங்கமாக கேட்டுக்கிட்டாங்க. சைனா கிட்ட கேட்கலங்க, இதில் சம்மந்தப்பட்டிருக்க நாடு இலங்கை. ஸோ இந்த வழியாக தான் நாம போக முடியும். டைரெக்டாக சைனாவை ரீச் பண்ணுறது டிப்ளமேட்டிக் மூவ்மெண்ட் சார்ந்து பார்த்தீங்கன்னா தப்பாக தான் தெரியும். ஸோ அதனால இலங்கை அரசு கிட்ட இந்திய அரசு கேட்டுக்கிட்ட விஷயம், நீங்கள் சைனீஸ் கவர்மெண்ட் கிட்ட பேசுங்க, அந்த கப்பல் இங்கே வரக்கூடாது, அவ்வளோதான். உங்கள் நாட்டுக்குள்ளே வந்து எது பண்ணுறதா இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க, ஆனால் அது ஒரு ஸ்பை ஷிப் இங்கே வந்துச்சுன்னா, அதாவது இலங்கைக்கு வந்துச்சுன்னா அது எங்கள் நாட்டோட பாதுகாப்புக்கும் மிகப்பெரிய குந்தகத்தை ஏற்படுத்துன்றதான் இந்திய அரசோட மிக பிரதானமான ஒரு கவலையாக இருந்துச்சு. இதை நம்ம ஓப்பனாக பதிவும் பண்ணிட்டோம். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், என்னப்பா ஏதோ ஒரு கப்பல் அங்கே வந்து நிற்குதுன்றாங்க, அதுவும் இலங்கையில் இருக்க ஒரு போர்ட்டில் நாம் எதுக்காக கவலை பண்ணணும் அப்படின்ற சந்தேகம் தான். இந்த கப்பலை பற்றி நான் முழுசாக சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் இந்தியர்கள் நீங்கள் முடிவு பண்ணுங்க இது எவ்வளோ பெரிய ஆபத்தான ஒரு கப்பல்னு சொல்லிட்டேன். yuan wang 5 இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சீன தேசிய விண்வெளி ஆய்வு மையம் இருக்குல்ல, இந்த மையத்தால் டைரக்டாக இயக்கப்படுறது. இதில் இருக்க ஆட்கள், எக்யூப்மெண்ட் எல்லாமே செப்பரேட்டட் அப்படின்னாலும் இந்த கப்பல் எப்படி ஃபங்க்ஷன் ஆகணும், எங்கே இருக்கணும், எங்கே போகணும், இந்த வலையமைப்பு எல்லாத்தையுமே முடிவு பண்ணுறது இந்த சீன தேசிய விண்வெளி ஆய்வு மையம் தான். இதோட சைஸை பற்றி சொல்லணும்னா இருநூற்றி இருபத்தி ரெண்டு மீட்டர் நீளம்ங்க, இருபத்தி ஆறு மீட்டர் அகலம், இருபத்தஞ்சாயிரம் டன் எடை இந்த ஒரு கப்பல் மட்டுமே. இந்த கப்பலில் பதினோராயிரம் டன் எடை கொண்ட பொருட்களை சுமந்து செல்ல முடியும். அப்பேற்பட்ட திறன் இருக்கு. கடந்த இரண்டாயிரத்தி ஏழாவது வருஷம் செப்டம்பர் மாசத்துல இருந்து இந்த கப்பல் சேவையில இருந்துகிட்டு இருக்கு. சைனாவோட பிரதான உளவு கப்பல்னு ஒரு பட்டியல் எடுத்தீங்கன்னா இதுதான் டாமினன்ட் நம்பர் ஒன் பிளேஸே இதுதான். இந்த கப்பலை எதுக்காக நம்ம ஸ்பை ஷிப், இந்த உளவு கப்பல் அப்படின்னு அழைக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, பாராபலிக் ட்ராக்கிங் ஆண்டனாஸும் சென்சார்ஸும் இந்த கப்பலில் பொருத்தப்பட்டிருக்கு. தகவல்களை சேகரித்து உடனடியாக இன்னொரு பக்கத்தை கைமாற்றி விடுறதுக்கு இது போதுமே. கடல்சார் அண்ட் விண்வெளி கண்காணிப்பு கருவிகள் உள்ள ஃபுல்லாக இன்ஸ்டால் பண்ணப்பட்டிருக்கு. ராக்கெட்டுகள் அண்ட் செயற்கைக்கோள்களை ட்ராக் கூட செய்ய முடியும். சைனாவோட ராக்கெட் செயற்கைக்கோளோ இலங்கையோட ராக்கெட் செயற்கைக்கோளோ அதை பற்றி சொல்லலை. நம்ம இந்திய ராணுவம் கைவசம் இருக்க பேலிஸ்டிக் மிசைல்ஸ் இருக்குல்ல, இதையும் இந்தியாவோட சேட்டலைட்ஸ் இருக்கு பாருங்க வானத்தில், அதையும் கூட இந்த கப்பலில் இருக்கிற எக்யூப்மெண்ட்ஸ் மூலமா முழுக்க முழுக்க ட்ராக் பண்ண முடியும். அடுத்த கட்ட நகர்வு என்னன்ற வரைக்கும் இவங்களால் டேட்டாவை எடுக்க முடியும். இதில் டிஃபென்ஸ் கருவிகளும் பொருத்தப்பட்டிருக்கு. இது எல்லாத்தோட முக்கியமான விஷயம், ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஏற்படுது அப்படின்னாலோ இல்லை எதிரி நாட்டுக்கு ஏதாவது அச்சுறுத்தல் விடுக்கணும் அப்படின்னு நினைச்சாலோ இந்த கப்பலில் இருந்தபடியே ராக்கெட்ஸாக லான்ச் பண்ண முடியும். அப்பேற்பட்ட லான்ச்சிங் பேட்ஸும் இதே கப்பலில் இருக்கு. இவ்வளோ விஷயங்கள் அந்த கப்பலில் இருக்கிறதுனால தான் நாம் எதிர்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த எலக்ட்ரானிக் வார்ஃபேர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒன்றும் இல்லைங்க, இது ஒரு நவீன கால போருக்கான ஒரு பிரத்யேக டெக்னாலஜி. இந்த காலகட்டத்தில் எதை பேஸ் பண்ணி அடித்தா எதிரி நாடு கலங்குமோ அந்த எக்யூப்மெண்ட்ஸை ஃபுல்லாக உள்ளடக்கின டெக்னாலஜி தான் இந்த எலக்ட்ரானிக் வார்ஃபேர் அப்படின்றது.
ஒரு நாட்டின் மீது போர் தொடுக்கிறதுக்கு சைனா முடிவு பண்ணிடுச்சுன்னு வைங்க, உதாரணத்துக்கு சொல்கிறேன். அவங்க முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த எதிரி நாட்டோட இணைய வசதி இருக்குல்ல, இதை ஃபுல்லாக துண்டிப்பாங்க. அந்த நாட்டோட தகவல் தொடர்பை முற்று முழுதாக முடக்கியே போட்டுருவாங்க. இது எல்லாம் நடந்த பிற்பாடு இந்த போர் அப்படின்ற ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுச்சுன்னா இங்கே நம்மளோட துருப்பினர்களுக்கு இடையில தகவல் தொடர்பை மேற்கொள்ள முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஜாமரை இந்த குறிப்பிட்ட எலக்ட்ரானிக் வார்ஃபேர் மூலமாக செட் பண்ண முடியும். இப்பேற்பட்ட எலக்ட்ரானிக் வார்ஃபேருக்கான எல்லா டெக்னாலஜியும் இந்த குறிப்பிட்ட கப்பலில் அப்படியே முழுமையாக பொருத்தப்பட்டிருக்கு. நான் சொன்ன இந்த எல்லா ஆபத்தான ஃபீச்சர்ஸுமே இந்த yuan wang five அப்படின்ற கப்பலில் இருக்கிறதுனால தான் நாம இந்த கப்பல் இலங்கை பக்கம் இருக்கவே கூடாதுப்பா, நமக்கு டேஞ்சர் அப்படின்னு இப்போ வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கோம். ஓகே, இந்த கப்பலை பற்றி உங்களுக்கு புரிஞ்சிடுச்சு. இப்போ அடுத்தபடியாக அப்படியே அரசியல் நகர்வை பற்றி பார்க்கலாம். இந்த கப்பல் ஹம்பன்டோட்டா போர்ட்டுக்கு வர்றதுக்கு அனுமதி அளிக்கக்கூடாது அப்படின்னு நம்ம இந்திய அரசு கேட்டுக்கிட்டாங்களே, உடனே இலங்கை அரசு என்ன பண்றாங்க, சரி நம்ம இந்தியாவை பகச்சிக்க முடியாது, ஏன்னா எக்கனாமிக் கிரைசிஸ்ல நாம கஷ்டப்பட்டப்ப சைனா கை விரிச்சுது உதவி பண்ணாம, ஆனா இந்திய அரசு தான் முதல்ல வந்து உதவி பண்ணுச்சு, அதை நம்ம மறக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சைனாவோட அபிஷியல்ஸ் இருப்பாங்களே அவங்கள டைரக்டா பேச்சுவார்த்தைக்கு அழைக்கிறாப்புல இலங்கையோட அதிபர் ரணில் விக்ரமசிங்கே. மூடிய அறைக்குள்ள அந்த பேச்சுவார்த்தை நடக்குது. பேச்சுவார்த்தை முடிவுல பார்த்தீங்கன்னா அந்த கப்பலுக்கு அனுமதி மறுக்கப்படுன்ற செய்தி வெளியாக தான் நாம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா உல்டாவா நடந்துச்சு. இலங்கை அரசு பச்சை கொடி காமிச்சிட்டாங்க, இல்லைங்க அனுமதி கொடுக்குறோம் அப்படின்ட்டு. அதுக்கு ஒரு சில விளக்கங்களே கொடுத்திருந்தாங்க. அதை பத்தி நான் போக போக சொல்றேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஒரு சில கண்டிஷன்ஸை முன் வச்சு தான், நிபந்தனைகளை முன் வச்சு தான் அந்த சீன கப்பல் இலங்கையோட ஹம்பன்தோட்டா போர்ட்ல நிக்கலான்ட்டு இலங்கை அரசு சொல்லுச்சு. இலங்கை அரசு இந்த ஒப்புதல் தெரிவிச்ச அடுத்த செகண்டு அந்த கப்பல் ஹம்பன்தோட்டா போர்ட்டை வந்து அடையுதுங்க. கிட்டத்தட்ட ஏழு நாட்கள் வரைக்கும் இந்த கப்பல் அந்த போர்ட்டில் தான் நிற்க போகுது. இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும். ஏன்னா ஏழு நாட்கள் சொன்னால அதை வச்சு கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் வரும். இது வரைக்கும் இந்த கப்பல் இங்கே நின்று என்னென்ன சித்து வேலைகளை பண்ண போகுது இந்தியாவோட பாதுகாப்புக்கு எதிராக, இதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறியா இருந்துகிட்டு இருக்கு. ரணில் விக்ரமசிங்க இருக்கார்லங்க இலங்கையோட அதிபர், அவர்கிட்ட செய்தியாளர்கள் கேள்விகளை எழுப்பியிருந்தாங்க. சார் என்ன சார் இது போல அனுமதி கொடுத்துட்டீங்க, சைனா கிட்ட நீங்க பணிஞ்சதான் நினைச்சுக்கலாமா, இல்லை இந்திய அரசோட நட்புறவை நீங்க வளர்க்க விரும்பல அப்படின்னு நினைச்சுக்கலாமா அப்படின்ற கேள்விகளை முன்வைக்கப்படுது. இப்போ ரணில் விக்ரமசிங்க என்ன சொன்னாப்ல, ஹம்பன்டோட்டா போர்ட் அப்படின்றது இராணுவ நடவடிக்கைகளுக்கான ஒரு போர்ட்டு கிடையாதுங்க. இதை தவறா யாராவது பயன்படுத்த நினைச்சாங்க அப்படின்னா நாங்க கண்டிப்பா விட மாட்டோம். சைனாவாவே இருந்தாலும் இராணுவ நடவடிக்கை சார்ந்த முயற்சிகளுக்கு நாங்க அனுமதி வழங்க மாட்டோம். இந்த சைனாவோட கப்பல் பார்த்தீங்கன்னா இராணுவ பிரிவின் கீழே அந்த கேட்டகரி கீழே வரல, ஆராய்ச்சி கப்பல் அப்படின்ற கேட்டகரி கீழே தான் வருது. ஸோ அதனால தான் எங்களோட துறைமுகத்தை அவங்க பயன்படுத்திக்கிறதுக்கு நாங்கள் அலோவ் பண்ணியிருக்கோம். இதனால மற்ற நாடுகளுக்கு பாதிப்பு வராதுன்னு இலங்கை அரசு இப்போ உத்தரவாதம் அளிச்சிருக்காங்க. ஒருவேளை பாதிப்பு வந்துருச்சுன்னா நம்மளோட டேட்டாஸ்லாம் அவங்க கிட்ட போயிடுச்சுன்னு நமக்கு எப்படி தெரியும்? சீனர்கள் மறைமுகமாக ரோலை ப்ளே பண்ணிட்டாங்க இந்தியாவுக்கு எகென்ஸ்டா அப்படின்னா அப்போ இலங்கை அரசு கைதா விரிக்கும், ஒத்துக்காது, நாங்கள் என்னங்க பண்ண முடியும் இப்படின்னு சொல்லிட்டு சாலிடாக கடந்து போயிட்டே இருப்பாங்க. இதனால தான் இப்போ வரைக்கும் நம்ம இந்திய மத்திய அரசு இந்த ஒரு மூவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. சைனா இன்னொரு பக்கம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எரிபொருள் நிரப்புறதுக்கு மட்டும்தாங்க அந்த இடத்துக்கு வரோம். இந்த போல பேச்சுவார்த்தை நடந்துச்சு எங்களுக்கும் இலங்கை அரசு தரப்புக்கும் இடையில. அதில் பார்த்தீங்கன்னா கப்பல் ஊழியர்களை மாற்றக்கூடாது அப்படின்ட்டு இலங்கை அரசு ஒரு கண்டிஷனை முன் வச்சாங்க, நாங்கள் அதை ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லுது சீனா. எதுக்காக இந்த மூணா, உள்ள வர வரைக்கும் கப்பல் அந்த போர்ட்டுக்கு வர வரைக்கும் ஆர்டினரி ஒர்க்கர்ஸ் இருக்காங்களே கப்பலில் இவங்க இருப்பாங்க.
இவங்களை திடீர்னு நடுவில் ரீப்ளேஸ் பண்றேன்னு சொல்லிட்டு இந்த பிஎல் இருக்கு பாருங்க, பீப்புள்ஸ் லிபரேஷன் ஆர்மி சைனாவோடது, அந்த இராணுவத்தை சேர்ந்தவங்க உள்ள களமிறக்கப்பட்டாங்கன்னா நினைச்சு பாருங்க என்ன நடக்கும்னு சொல்லிட்டு. ஸோ ஸ்பையிங் அப்படின்ற விஷயம் அங்கே பெருசாக நடக்கும். ஸோ அதை சார்ந்துதான் இலங்கை அரசு இந்த கண்டிஷனை முன் வச்சதாகவும் இதை சீனா ஏற்றுக்கிட்டதாகவும் சைனாவை சொல்லுது. நிபந்தனைகளுக்கு உட்பட்டு தொலைத்தொடர்பு சாதனங்களுக்கு மட்டும் இலங்கை அரசு எங்களுக்கு அனுமதி அளிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. புரியுதா? அதாவது எந்தெந்த எக்யூப்மெண்ட்ஸை பயன்படுத்தணும், எந்த அளவு ரேஞ்சு, இது போல விஷயங்கள் எல்லாத்தையும் உள்ளடக்கின அந்த கண்டிஷன்ஸ்க்கும் சைனா ஒத்துக்கிட்டு இருக்காங்க. இது போல உளவு கப்பல் வர்றதுன்றது இயல்புதாங்க அப்படின்னு சைனா சொல்லுது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷத்துல கூட ஒரு உளவு கப்பல் இங்க வந்துச்சு. அப்ப கூட பெருசா இது மாறலையேங்க, இப்பதான் பெரிய விஷயமெல்லாம் பாக்குறீங்க. எதிர்ப்பு எதற்காக அப்படின்ற கேள்விக்கான பதிலை நம்மளோட இந்திய நண்பர்கள் கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சீன வெளியுறவுத்துறை இப்ப சொல்லியிருக்கு. இந்தியாவை நட்பு நாடு நட்பு நாடுன்ற மாதிரி சீனா அப்படியே சொல்லும். இந்த ஸ்டேட்மெண்ட் நம்ம புதுசு கிடையாது, நிறைய வாட்டி பார்த்தது தான். ஆனா சீனர்களோட செய்கை பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு அப்படியே அகேன்ஸ்டா இருக்கும். பல தடவை பண்ணியிருக்காங்க இந்த வேலையை. ஓகே, தமிழக கடலோர பகுதிகள் இருக்குல்ல, இப்போ உஷார்படுத்தப்பட்டிருக்கு. ஒரு கேள்வி வரலாம், ஏன்பா ஹம்பன் தோட்ட போர்ட்ல அந்த கப்பல் நிற்குதுன்னு சொன்னா ஓகே, இந்தியாவோட பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொன்னா சரி ஓகே, ஸ்பை ஷிப்னு சொன்னதுக்கப்புறம் எங்களுக்கு புரிஞ்சிடுச்சு எதுக்காக சொல்றேன்னு சொல்லிட்டு, எதுக்காக தமிழகத்தை இப்போ நோன்றப்ப தேவையில்லாம அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் இப்போ பல விஷயங்களை சொல்றேன். இது எல்லாத்தையும் கேட்ட பிற்பாடு உங்களோட சந்தேகத்துக்கு நீங்களே பதிலை பெற்றிருப்பீங்க. இங்கிருந்து பார்த்தீங்கன்னா it means தமிழகத்துல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹம்பன்டோட்டா போர்ட் அப்படின்றது நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் மட்டும்தான் இருக்கு. எங்க நம்ம பகுதியிலிருந்து சொல்றேன், நூற்றி ஐம்பதே கிலோமீட்டர் தொலைவில் தான். இந்த yuan wang 5 கப்பல் இருக்குல்லங்க, இதனால எழுநூற்று ஐம்பது கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் துல்லியமா ஆய்வு பண்ண முடியும். நம்ம தமிழகத்தையும் கடந்து பல மாநிலங்கள் சார்ந்த நிறைய டேட்டாஸை அவங்களால எடுக்க முடியும். எல்லாமே டிஃபென்ஸ் செக்டார்ஸை சார்ந்த டேட்டாஸ், அதனால தான் கவலை கொள்ள வேண்டியதாக இருக்கு. இந்த ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம், தனுஷ்கோடி இந்த பகுதிகளெல்லாம் தீவிரமான கண்காணிப்பு இப்போ முடுக்கிவிடப்பட்டிருக்கு. இந்திய கடற்படை அண்ட் இந்திய கடலோர காவல் படை இப்போ உஷார்படுத்தப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட எட்டு கப்பல்கள், ரெண்டு விமானங்கள், மூன்று ஹெலிகாப்டர்கள் எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன் ரோந்து பணியில் ஈடுபட்டிருக்கு. ஒரே ஒரு கப்பல், ஆனால் அந்த கப்பலோட ஃபீச்சர் தான் பெரிய விஷயமே, ஸ்பைன்றது. ஸோ அதை சார்ந்து மட்டுமே நம்ம தமிழக கடலோர எல்லையில இவ்வளோ வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ புரிஞ்சிருக்க மக்களுக்கு எதுக்காக நாம பயப்படணும்னு புரியலையாங்க? இன்னும் ஒரு மேப்போட உங்களுக்கு சொல்றேன். இந்த வரைபடத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். இதில் அச்சம் கொள்ள வேண்டியது தமிழக மக்கள் மட்டும் கிடையாது, நம்மளை தாண்டி இருக்காங்களே ஒரு சில மாநிலத்தவர்கள், அவங்களும் தான். அதாவது இந்த ஸ்பை ஷிப் மட்டும் ஹம்பன்டோட்டா போர்ட்ல நிறுத்தி வைக்கப்பட்டு ஏழு நாட்கள் வரைக்கும் உளவு வேலையை பண்ணுச்சு அப்படின்னா, முதல்ல நம்ம தமிழகம் இருக்குல்லங்க, இங்க இருக்க தூத்துக்குடி துறைமுகம் இருக்கு பாருங்க, அது சார்ந்த டேட்டாஸ் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ண முடியும். இது மட்டுமா, அப்படியே கொஞ்சம் மேலே பார்த்தீங்கன்னா ஐஎன்எஸ் பறந்து இருக்குல்ல, அந்த பேஸ்ல இருக்க டேட்டாஸையும், கேரளால கொச்சின் துறைமுகம் இருக்குல்ல அது, அண்ட் ஆந்திர பிரதேஷ்ல இருக்க விசாக் போர்ட், அண்ட் இது கீழே பார்த்தீங்கன்னா ஒடிஷாவோட சண்டிப்பூர்ல இருக்க இன்டெகிரேட்டட் டெஸ்ட் ரேஞ்ச், இது எல்லாம் சார்ந்த தகவல்களை இந்த ஸ்பைஷிப் மூலமா அப்படியே உளவு சார்ந்த தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். யாருக்கு தெரியும், திடீர்னு அட்டாக்னு ஒன்று முன்னெடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அங்க இருந்துகிட்டு இது மேல டார்கெட்டை கூட ஃபிக்ஸ் பண்ண முடியும். இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. இந்த ஹம்பன்டோட்டா போர்ட் இருக்குல்லங்க, இதுக்கு அருகிலேயே பார்த்தீங்கன்னா இந்திய கடற்படையோட ஆறு படைத்தளங்கள் வேற இருக்கு, நமக்கு சொந்தமானது. டெக்னாலஜி அண்ட் போர் விமானங்கள், ரேடார்கள், இது எல்லாத்தோட தகவல்களையும் இந்த ஸ்பை ஷிப் மூலமா ஸ்பை பண்ணி எல்லா டேட்டாஸையும் எடுக்க முடியும். நான் சொன்ன இந்த டெக்னாலஜி, போர் விமானங்கள், ரேடார்கள் எல்லாமே நம்மளோடது. அந்த ஆறு படைத்தளங்கள் சொன்ன பார்த்தீங்களா, அதை சேர்ந்தது. இது எல்லாத்தையும் சீனா சேகரிச்சிடுச்சு அப்படின்னா அவங்க உடனடியாக என்ன பண்ணுவாங்க, இராணுவ தலைமையகம் இருக்கு, அங்கே சென்ட் பண்ணி விட்டுருவாங்க. நம்ம டேட்டாஸ் நம்ம கண்ணு முன்னாடியே அவங்க நாட்டோட இராணுவ தலைமையகத்துக்கு போகும். கொடுமை இதெல்லாம். ஆரம்பத்தில் சின்ன விஷயமா பார்க்கப்பட்டுச்சு இது, ஆனால் இப்போ பூதாகரமாக மாறி நிற்குது. இந்த டேட்டாஸ் எல்லாத்தையுமே சைனாவால் இப்போ ரொம்ப ரொம்ப ஈஸியாக சேகரிக்க முடியும். அந்த ஹம்பட்டோட்டா போர்ட்டுக்கு மட்டும் சைனாவோட ஷிப்பு வர முடியாமல் போயிடுச்சுன்னா ப்ராப்ளம் இல்லைங்க. அவங்க தொலை தூரத்தில் இருந்து டேட்டாஸை கலெக்ட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு சரியான துல்லியமான டேட்டாஸ் கிடைக்காது. ஆனால் ஈஸி அப்ரோச்சாக ஒரு ஹாட்ஸ்பாட்டை செலக்ட் பண்ணி அங்கே ஷிப்பை நிறுத்திட்டாங்கன்னா கரெக்டாக அவங்க நினைக்கிற டேட்டாஸை துல்லியமாக எடுக்க முடியும். அதனால தான் ஹம்பட்டோட்டா போர்ட்டை அவங்க தேர்வு பண்ணியிருக்காங்க. இல்லை மாற்று கருத்தே கிடையாது. சீனா திரும்ப ஒரு வாக்குறுதியை கொடுத்துறாங்க இப்போ. ஏன்னா ப்ராப்ளம் பெருசாக இருக்குது, சர்வதேச பிரச்சனை மாறிக்கிட்டு இருக்குல்ல, இதனால தான் சைனா என்ன பண்ணிட்டாங்க, எரியிற நெருப்பை கொஞ்சம் அணைக்க முற்படலாம்னு சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா, இந்த yuan wang five கப்பலால் எந்த நாட்டுக்கும் பாதிப்பு வராதுன்றாங்க. எந்த நாடுன்னு அவங்க இந்தியாவை தான் மீன் பண்ணுறாங்க, அந்த பேரை சொல்லலாம், அவ்வளோதான். சர்வதேச சட்டத்துக்கு உட்பட்டு தான் நாங்கள் செயல்படுறோம், இதனால எந்த நாட்டோட பாதுகாப்புக்கும் பொருளாதாரத்துக்கும் ஒரு பேரியர் அப்படின்றது இருக்காதுன்னு சைனா சொல்லுது, பாதிப்பு இருக்காதுன்னு சொல்றாங்க. ஆக்சுவலாக சைனாவோட முந்தைய ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லா விஷயத்துலையும் இந்தியாவுக்கு எதிராக பார்த்தீங்க அப்படின்னா தேன் வடிகிற மாதிரி பேசுவாங்க. ஆனால் செய்கிற செயல் பார்த்தீங்கன்னா ரத்தம் தெறிக்கிற மாதிரி இருக்கும். பார்க்கலாம், இதில் எனக்கு தெரிஞ்சு அதுதான் ரிசல்ட்டாக வரும். முந்தைய கால ரிசல்ட்டு தான் இப்போ மழுப்பிட்டு இருக்காங்க, பார்க்கலாம். ஓகே, இந்த பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் இருக்கார்ல, இவர்கிட்ட நம்ம Indian prime minister Narendra Modi அவர்கள் ஃபோன் மூலமா பேசியிருக்காப்லங்க. ஏன்னா சைனான்ற ஒரு பெரிய டிராகனை நாம இன்னும் வலுவாக எதிர்க்கணும்னா இந்த மேற்கத்திய நாடுகளோட சப்போர்ட் அப்படின்றது இன்றியமையாத ஒன்று. இமானுவேல் மேக்ரான் கிட்ட இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட் இருக்குல்ல, இதை பத்தியும் பிரதமர் மோடி அவர்கள் பேசியிருக்காங்க. இந்த சீன கப்பல் விவகாரம் இருக்கு, இதை பத்தியும் பேசியிருக்காங்க. அப்ப மேக்ரான் சொல்லியிருக்க ஒரு நல்ல விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்தியா நினைக்கிறத பண்ணுங்க, நாங்க பேக் போனா எப்பவுமே நிப்போன்னு இப்போதைக்கு பிரான்ஸ் அதிபர் சொல்லியிருக்காப்ல. ஏன்னா யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட்ல சைனாவை இந்த மேற்குலக நாடுகள் இருக்கு பாருங்க, அமெரிக்கா தலைமையிலான மேற்குலக நாடுகள், பிரான்ஸும் உள்ள வந்துடும். இந்த நாடுகள் எல்லாமே முறைச்சிக்கிட்டு நிற்குது. ஏன்னா சைனா முழுக்க முழுக்க ரஷ்யாவுக்கு ஃபேவரான நிலைப்பாடு எடுத்துக்கிறதுனாலேயே இந்த நாடுகள் எல்லாமே மேற்குலக நாடுகள்லாம் சைனாவை எதிராக தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல இந்தியா மேக்ரான் கிட்ட ஆலோசனை பண்ணும்போது இந்த விஷயத்தை ஓப்பன் பண்ணிருக்கிறதுனால தான் பிரான்ஸோட சப்போர்ட் மட்டும் இல்லாம பிரான்ஸுக்கு பேக் போனா இருக்க பல நாடுகள் சப்போர்ட்டும் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இது ஒரு நல்ல மூவ் தான், இதை மறுக்கவே முடியாது. ஆனால் இதுல இந்தியாவுக்கு ஒரு செக் இருக்கு, அதை பத்தி நான் சிந்திக்க வேண்டிய செக்மெண்ட் இருக்குல்ல, அங்க சொல்றேன். இவ்வளோ விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கா இந்த ஒரு ஷிப்பு சார்ந்து பிரதமர் மோடி அவர்கள் வரைக்கும் போன்ல பேசுற வரைக்கும் விஷயம் பெருசா போயிருக்கா. இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா கிழக்கு லடாக் பகுதியில் இருக்க இந்த பேங்காங் சோ ஏரி இருக்கு பாத்தீங்களா, இங்க நம்ம இந்திய ராணுவம் மூலமா அசால்ட் போட்ஸ் குவிக்கப்பட்டிருக்கு.
ஏன்னா சீனர்கள் எப்பவுமே பண்ற வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம எதிர்பார்க்காத பக்கமா ஒரு எஸ்கலேஷன் அப்படியே ஆரம்பிச்சிருவாங்க, ஒரு பதட்ட நிலையை தோற்று வச்சிருவாங்க. நாம எதிர்பார்க்காத இன்னொரு பக்கம் அவங்களோட வீரர்களை இறக்கி விட்டுட்டு இந்த நிலப்பரப்பு எங்களுக்கு சொந்தம், இனிமே வரைபடத்துல சைனாவோட நிலப்பரப்பை தான் நாங்கள் பார்ப்போம் அப்படின்ட்டு நம்ம நிலப்பரப்பை அவங்க சொந்தம் கொண்டாடுவாங்க. இதே மாதிரி இவங்க பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு தான் அசால்ட் போட்ஸை இப்போ நம்ம பாங்காங்சோ ஏரியில குவிச்சிருக்கோம். ஸோ கல்வான் மோதல் சார்ந்த அமைதி பேச்சுவார்த்தைன்றது இப்போ வரைக்கும் போய்கிட்டு தான் இருக்கு, அதுக்கே தீர்வு கிடைக்கல. அதுக்குள்ள இன்னொரு பிரச்சனையை சைனா பெருசா எழுப்புறதுக்கான ஒரு ஆயத்த புள்ளியை தான் இந்த கப்பல் விஷயத்தை நம்ம பார்க்கலாம். ஓகே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தென்னிந்திய பாதுகாப்புக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கு. அதுல எந்த விதமான சந்தேகமும் வேணாம் உங்களுக்கு. இவ்வளவு தூரம் கண்டென்ட்டை ட்ராவல் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பா அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த ஷி ஜின்பிங் அவர்கள் இந்தியாவுக்கு வந்திருந்தார்ல, அப்போ வாலண்டியரா அவங்க செலக்ட் பண்ண இடம் பார்த்தீங்கன்னா மாமல்லபுரம். அங்கதான் பிரதமர் மோடியை சந்திப்பன்னு அட்டம் முடிச்சிருக்காங்க. நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னோக்கி போய் பார்த்தோம்னாக்கா இந்த மாமல்லபுரம் இருக்கு பார்த்தீங்களா, அது துறைமுக பகுதியா செயல்பட்டிருக்கு. சீனர்கள் வாணிபம் செய்யறதுக்கு அந்த ஒரு துறைமுகம் சார்ந்து பல போக்குவரத்துகளை மேற்கொண்டதாகவும் கப்பல் போக்குவரத்தை மேற்கொண்டதாகவும் தரவுகள் இருக்கு. ஸோ அவங்க திரும்பவும் தமிழகம் சார்ந்த ஒரு போர்ட்டு மேல கண்ணு வச்சிருக்காங்களா என்ன, இந்த ஒரு கேள்வி முளைக்குதுங்க. ஸோ she Jinping மாமல்லபுரத்தை தேர்வு பண்ணதுக்கும் இப்ப அந்த கப்பல் ஹம்பன்டோட்டா போர்ட்டுக்கு வந்திருக்கிறதுனால தமிழகத்துக்கு ஒரு முதல் டேட்டா சார்ந்த ஆபத்து இருக்கிறத ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா சீனாவோட குறி அப்படின்றது தமிழகம் சார்ந்து பெருசா திரும்பி இருக்கும் அப்படின்ற ஒரு ஐயம் தான் நமக்கு எழுது. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ரஷ்யாவுக்கு எதிராக இந்தியாவை திருப்புறதுக்கு முயற்சி நடக்கலாம் சர்வதேச அரசியல்ல. ஒன்னும் இல்லைங்க, சிம்பிளா சொல்றேன். அந்த மாதிரி ஃபோன் கான்வர்சேஷன் சொன்ன பார்த்தீங்கன்னா மேக்ரான் அவர்களுக்கும் மோடி அவர்களுக்கும் இடையில நடந்த கான்வர்சேஷன். நாம மேற்குலக நாடுகள் கிட்ட ஒரு ஃபேவர் இப்போ கேட்குறோம் அப்படின்னா மேற்குலக நாடுகள் நம்ம கிட்ட ஒரே ஒரு ஃபேவர் தான் பதிலுக்கு எதிர்பார்க்கும், வேற எதுவும் இல்லை. நீங்க ரஷ்யாவுக்கு எதிராக முழுமையாக திரும்பிடுங்க, எங்க பக்கம் சாஞ்சிடுங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ற ஒரு ஆஃபர் தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. ஆனா இந்தியா அதுக்கு ஒத்துக்கவே ஒத்துக்காதுங்க, அதை நம்ம அடிச்சு சொல்லலாம். ஏன்னா மற்ற நாடுகளை காட்டிலும் ரஷ்யாவோடு நாம மரபு ரீதியான நட்புறவுல பின்னி பிணைஞ்சிருக்கோம். அப்படி இருக்கிறப்ப எந்த நாடு கேட்டாலும் ரஷ்யாவை அவ்வளவு சீக்கிரம் நம்ம தூக்கி போட்டுற மாட்டோம். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினும் இந்தியாவை தூக்கி போட்டுறவே மாட்டார். இப்படி இருக்கும்போது இந்த சர்வதேச அரசியல்ல இந்தியா என்ன மாதிரி முடிவை அடுத்த கட்டமா எடுக்க போறாங்கன்றதான் பில்லியன் டாலர் கேள்வியா இருந்துகிட்டு இருக்கு. அதுக்கான பதிலையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். நாலாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், சீனாவோட அத்துமீறலை கட்டுப்படுத்துறதுக்கு புட்டின் முயற்சிக்கலாம். ஏன்னா புட்டினுக்கு இருக்க மிகப்பெரிய பலம் இப்ப என்ன தெரியுமா, ஆசிய நாடுகள் தான். அதுலயும் குறிப்பா ரெண்டு நாடுகள், ஒண்ணு நம்ம இந்தியா, இன்னொன்னு சைனா. இந்த ரெண்டு நாடுகளும் இப்ப வரைக்கும் நியூட்ரலா இருக்கிறதா சொன்னாலும் ரஷ்ய சார்பை எடுத்திருக்கிறதா தான் மேற்குலக நாடுகள் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப சைனாக்கோ இந்தியாவுக்கோ இடையில பிரச்சனை வருதுன்னா அது ரஷ்யாவோட பலம் இழக்கிறதுக்கு சமமா மாறிடும். மேற்குலக நாடுகள் ரஷ்யாவை ஈஸியா பகைக்கிறதுக்கும் அது வழியை வகுத்து கொடுத்துரும். ஸோ இதை மனசுல வச்சுட்டு விளாடிமிர் புட்டின் அவர்கள் இந்த பிரச்சனை எஸ்கலேட் ஆகாம அதை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை சைனீஸ் கவர்மெண்ட் சார்ந்து பண்ணலாம். என்ன சொல்றோம் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஓகே, அஞ்சாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்திய உளவு கப்பல் ஒண்ணு மட்டும் சைனாவுக்கு நெருக்கமா போய் நின்று இருந்துச்சு அப்படின்னா சீன நரிகள் எவ்வளவு குதி குதிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு வந்தா ரத்தம், நம்மளுக்கு வந்தா தக்காளி சட்னி. இது அப்படிதான் இருக்கு பாக்குறதுக்கு. அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.